Praise the Lord. யோபு 22ஆம் அதிகாரம் 28ஆம் திருவசனம். நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும். ஆம், இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து கூறும் இறை வார்த்தையின்படி, நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும். நாம் ஆண்டவரையே நினைத்து எந்த செயல் செய்தாலும் நாம் நினைப்பது கைகூடும். நம்முடைய வழிகள் ஆண்டவரை நோக்கி இருக்கும்போது, அவருடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கும்போது நம்முடைய வழிகளும் ஒளிமயமாகும். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய பிள்ளைகளை குறித்து, அவருடைய எதிர்காலத்தை குறித்து நாம் வேதனையோடு இருக்கிறோம். நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டுமே, நல்ல திருமணமாக வேண்டுமே, குழந்தை பாக்கியம் வேண்டுமே, நல்ல ஒரு குழந்தை சொந்த வீடு வேண்டுமே, கணவன் மனைவி உறவில் நல்ல சமாதானம் வேண்டுமே, பிரிந்த நிலையில் இருப்பவர்கள் சேர்ந்து வாழ வேண்டுமே என்று பலவிதமான பிரச்சனைகளோடு பார சுமையோடும் வருத்தத்தோடும் இருக்கும்பொழுது ஆண்டவர் இந்த நாளில் நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும். எப்பொழுது நாம் நினைப்பது கைகூடும், நம்முடைய வழிகள் ஒளிமயமாகும். நீதிமொழிகள் சொல்கிறது 3ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனத்தில், நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனத்தில் இருத்தி செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்று. அந்த வார்த்தைகளை நான் நினைவு கூறும். எதை செய்தாலும் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய்யும்போது நாம் நினைப்பது கைகூடும். நம்முடைய வழிகள் ஒளிமயமாக வேண்டும் என்று சொன்னால் அவருடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கிற பிள்ளைகளாய், அவர் வாழ்ந்து காட்டிய அன்பு நெறியில், விட்டு கொடுத்து வாழ்கிற நெறியில், சமாதானத்தோடு வாழ்கிற நெறியில் நாம் வாழும்போது நம்முடைய வழிகள் ஒளிமயமாகும். நாம் இந்த நாளில் சிந்தித்த இந்த இறை வார்த்தையின்படி நாம் நினைப்பது கைகூட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வழிகளெல்லாம் ஒளிமயமாக வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆண்டவரை மனதில் நிறுத்துவோம். எதை செய்தாலும், எதை சொன்னாலும், எதை பேசினாலும் நாம் ஆண்டவரையே மனதில் நிறுத்துவோம். ஆண்டவரே, நீரே என் தஞ்சம், நீரே என் உறைவிடம், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அவர் பாதையில் நாம் நடக்கும்போது நிச்சயமாக நாம் நினைப்பது கைகூடும். அவருடைய சித்தத்தின் பிரகாரம் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை அவருடைய சித்தத்தின் பிரகாரம் ஒப்பு கொடுத்து நாம் செய்யும்போது நம்முடைய வழிகள் ஒளிமயமாகும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே இறைவா, நீ கொடுத்த இந்த நாளுக்காய், உமக்கு இந்த நேரத்துக்காய், இந்த பொழுதுக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்தப்பா இந்த நாளிலப்பா நீ கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி நீ நினைப்பது கைகூடும், உன் வழிகளெல்லாம் ஒளிமயமாகும் என்று சொன்ன அன்பு தகப்பனே, இதோ ஆண்டவரே உம்மை நினைக்க வேண்டும் சுவாமி, உம்மை நாங்கள் துதிக்க வேண்டும் ஆண்டவரே. எல்லா விதமான செயல்பாடுகளையும் உம்மை நாங்கள் முன்னிறுத்தி செய்யும்போது ஆண்டவரே நினைப்பது கைகூடும் சுவாமி. இதோ உம்முடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கிற பிள்ளைகளாய், உம்மை துதித்து நடக்கிற பிள்ளைகளாய், உம்மை ஆராதித்து நடக்கிற பிள்ளைகளாய், உம் நீர் காட்டிய அந்த வழியில் ஆண்டவரே நாங்கள் நடக்க வேண்டும் சுவாமி. அப்போது எங்களுடைய வழிகள் ஒளிமயமாகும், எங்களுடைய பாதைகள் செம்மையாகும் ஆண்டவரே. உம்மையே நம்பியிருக்கிற சுவாமி, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பலத்தால் இடை கட்டுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.